Signal போட்டிருக்கும் போது இப்படியா வர்றது? நேருக்கு நேர் மோதியதில் தூக்கி வீசப்பட்ட கணவன் மனைவி, நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். தர்மபுரி 4 ரோடு சந்திப்புல போக்குவரத்து விதிகளை மீறி இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற திருப்பதி மற்றும் அவரது மனைவி பிரபா மீது ஓசூர் நோக்கி சென்ற அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கு. இந்த விபத்துல இருவரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயம் அடைந்த நிலையில போக்குவரத்து காவல்துறையினரும் பொதுமக்களும் அவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. தற்போது இருவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் நகர காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க. தற்போது விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில விபத்தின் காரணமா அந்த பகுதியில சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்திருக்கு.